அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக கேது நட்சத்திரமாகிய அஸ்வினி, மகம், மூலம் இந்த நட்சத்திரங்களை பிறந்தவங்க பெரும்பாலும் குலதெய்வம் ஒன்றா இருக்கும். தாத்தா காலத்தில் இஷ்ட தெய்வத்துக்கு மாறி இருப்பாங்க. அப்போ குலதெய்வம் மாறி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இதுக்கான காரணத்தை நம்ம பின்னாடி தெரிஞ்சுக்க போகிறோம். ஒருவர் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் எப்போவுமே இவங்க ஆணாக இருந்தால் தன்னுடைய குடும்பத்தை பற்றியும் சகோதரரை பற்றியும், பெண்ணாக இருந்தால் தன்னுடைய தாய் வீட்டை பற்றியும் தன்னுடைய சகோதரர் பற்றியும் தான் ரொம்ப யோசிச்சுப்பாங்க. அப்போ கணவன் வீட்டில் வரக்கூடிய வருமானத்தை மனைவியானவள் தன்னுடைய தகப்பனாருக்கோ சகோதரருக்கோ கொடுத்து உதவக்கூடியவர்கள். இப்போ அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லப்ப மேஷத்திற்கு ஒன்பதாம் இடம்ங்கிறது தனுசு ராசி. இந்த தனுசு ராசி என்பது குரு பகவானை குறிக்கக்கூடியது. அப்போ குரு பகவான் அப்படின்னா குழந்தைகள், ஆசிரியர்கள், பிராமணர்கள். அப்போ அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கிறது செவ்வாய். அப்போ பாக்கியஸ்தானத்திற்கு பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறது ஒன்பதாம் இடத்தை குறிக்கக்கூடியது. அப்போ தனுசு ராசியிலிருந்து ஒன்பதாம் இடம் சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி அப்படின்னாக்கா நம்ம உணவுப் பொருளாக கோதுமை எடுப்போம். இப்போ தனுசு ராசி அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னாக்கா இந்த இடத்துல குரு பகவான் தான் அதுக்கு அதிபதி. குருனா குழந்தைகள், ஆசிரியர்கள், பிராமணர்கள். அப்போ அஸ்வினி நட்சத்திர வீட்டுக்கு அதிபதி செவ்வாய். அப்போ பல்லில்லாத குழந்தைகளுக்கோ, பல்லில்லாத ஆசிரியர்களுக்கோ, பல்லில்லாத பிராமணர்களுக்கோ அதுக்கு பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்திற்கு உணவான கோதுமை தோசையை நீங்கள் தானமாக கொடுத்தால் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் வெற்றி என்பது சர்வ நிச்சயம். அடுத்தது மகம் நட்சத்திரம். இந்த மகம் நட்சத்திரத்திற்கு நம்ம ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய மேஷராசி. இது செவ்வாயோட வீடு. ஏற்கனவே இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இவங்க அப்பா ஏற்கனவே சொத்து வகையில் ஒரு பிரச்சனை பண்ணியிருப்பாங்க. கோர்ட்டு கேஸுன்னு அலையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அப்போ மக நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னாக்கா அடுத்தது இவர்களுக்கு வரும் செவ்வாய் திசையில் உடன் பிறந்த சகோதரர்கள் கண்டிப்பாக சொத்தில் ஒரு பிரச்சனை ஏற்படுத்தி இவங்க பஞ்சாயத்தை கட்டாயமாக செய்வாங்க. அப்போ மேஷ ராசிக்கு ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி. அப்போ சிம்மத்துக்கு அது ஐந்தாம் இடம். அதற்கு நிவர்த்தி ஸ்தானம் அப்படிங்கிறது தனுசுக்கு ஏழாம் இடமாகிய புதன் வீடு மிதுன ராசி. அப்போ ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது குழந்தையை குறிக்கும். அப்போ பள்ளியில் படிக்கும் குழந்தைகளுக்கு இவர்கள் எழுதக்கூடிய நோட்டு, பேனா, அழிக்கக்கூடிய லப்பர், மாணவர்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், பள்ளிக்கூட மாணவர்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை தானமாக கொடுத்தாங்க அப்படின்னா மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் சிறப்பான வெற்றி நிச்சயமாகவே கிடைக்கும். அடுத்தது இந்த மூல நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்தில் ஒரு கோயில் கைங்கரியம் பண்ணியிருப்பாங்க. கோயிலில் வேலை செய்கிறதோ, கோயிலில் கடை வச்சுருக்கிறதோ, கோயிலில் காவலாளியாக இருக்கிறதோ, ஏதோ ஒன்று கோயில் சம்மந்தப்பட்ட வேலைகளில் ஈடுபட்டிருப்பார்கள். அப்போ இவங்க தனக்கு விரும்பி தனக்கு தேவை அப்படிங்கிறப்ப ஏதோ ஒரு பொருளை கோயிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. அது இவர்களுக்கு சுட்டி காட்டக்கூடிய ஜாதகமாக தான் இருக்கும். அப்போ கோயிலில் பணிபுரியும் காவலாளியாக இருக்கலாம், யாராக கூட இவங்க வேலை செஞ்சுருக்கலாம். அப்போ தனக்கு தேவை அப்படிங்கிறப்ப அந்த கோயிலேருந்து ஏதோ ஒரு பொருள் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு பயந்துக்கிட்டு தன்னுடைய குலதெய்வத்தை இஷ்ட தெய்வமாக மாற்றி வழிபாடு செய்திருப்பார்கள். இது பார்த்தீங்கன்னா ஆய்வு பண்ணால் மட்டும்தான் இதை நீங்கள் நிச்சயமாக கண்டுபிடிக்க முடியும். அப்போ இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா தன்னுடைய வம்சாவளியில் வந்த குலதெய்வத்தை கண்டுபிடித்து, இதுக்கு பிரசன்ன முறையில் நிச்சயமாக கண்டுபிடிக்க முடியும். அப்போ தன்னுடைய குலதெய்வம் எதுன்னு கண்டுபிடிச்சிட்டு அந்த குலதெய்வம் கோயிலை பராமரிப்பு செய்து கொண்டு, தன்னுடைய சொந்த காசில் இவங்க வந்து பராமரிப்பு செய்து கொண்டு தன்னுடைய வம்சத்தில் செய்த தவறுகளை மன்னிப்பு கேட்டு அந்த கோயிலுக்கு தேவையான இரும்பு கேட்டு, கிரில்லு, பூட்டு, எரியக்கூடிய தீபங்கள், கோயிலில் மாட்டக்கூடிய விளக்குகள், இதை வந்து இவங்க அந்த கோயிலுக்கு தானமாக கொடுத்தாங்க அப்படின்னா நிச்சயமாக இவர்கள் வம்சாவளியில் ஏற்பட்டுள்ள சாபங்கள் நிச்சயமாகவே விலகும். அது என்னன்னாக்கா குறிப்பாக மலை மேல் உள்ள கோவில்களில் தீபங்கள் ஏற்றவும், மலை மேல் இருக்கிற கோயிலுக்கு தீபம் ஏற்றுறதுக்கும் அங்கே பராமரிப்பு பணிகள் செய்வதற்கும் இதுவும் இவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். இதையும் செஞ்சீங்க அப்படின்னா அப்போ மூலா நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் வெற்றி என்பது கண்டிப்பாக நிச்சயம். அதுக்கு அடுத்தது இரவு நேர காவலாளிகள், கோயிலில் வேலை செய்வாங்க பார்த்தீங்களா, ராத்திரி நைட்டு வாட்ச்மேனு, இவனுக்கு வந்து மெழுகுத்திரி வாங்கி தரலாம். அப்போ இந்த காலத்தில் லைட்டெல்லாம் இருக்குது, வசதியாக இருக்கும். அப்போ இவங்க ரொம்ப வசதியாக இருந்தால் யூபிஎஸ் போட்டு கொடுக்கலாம். முடியல அப்படின்னாக்கா இரவு நேர காவலாளிக்கு ஒரு டார்ச் லைட்டாவது வாங்கி தானமாக கொடுத்தால் மூலா நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முன்னேற்றம் என்பது சர்வ நிச்சயம். அடுத்தது நம்ம வேலைக்கு போகிறோம், நீங்கள் குறிப்பிட்ட நாளையில் அந்த நட்சத்திரம் என்னால் எதுவும் செய்ய முடியல அப்படின்னாக்கா சனிக்கிழமை நாள் வரும் யமகண்ட வேளையில் உங்கள் ஊரில் இருக்கிற வேம்பு அரசு இணைந்த ஒரு விநாயகர் இருந்தாருன்னா அல்லது தனித்த விநாயகர் இருந்தாலும் அந்த விநாயகருக்கு தீபம் ஏற்றி கையில் ஒரு தேங்காய் வச்சுட்டு வலப்பக்கமாக ஒன்பது முறமும் இடதுபுறமாக மூன்று முறையும் சுற்றி வந்து அந்த தேங்காயை சிதறு தேங்காயாக உடைத்தால் உங்களுக்கு வெற்றி என்பது கட்டாயம் கிடைக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.